குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குருசாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் மற்றும் வக்ர பலன்கள் அனைத்தையும் டீட்டெயில்டாக விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு முழுமையான சுபர். குரு அப்படிங்கிறவர் தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பை செயல்படுத்தி தரக்கூடியவர். பண பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியவர். குழந்தைகளுக்கான நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட குரு பகவான் அதிசாரம் பெற்று ராசிக்கு காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடத்துல இருந்து வந்தவர் காலச்சக்கரத்தின் நான்காம் இடத்துல போய் உச்சபலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, குருவின் பார்வை பலன் எப்படி இருக்கு, ஸ்தான பலம் எப்படி இருக்கு, நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு தெளிவான ஒரு விஷயம், கடைசி மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கான புரிதல் அப்படிங்கிறது அருமையாக ஏற்படும். இந்த குரு அதிசார பலன்கள், குரு அதிசார பெயர்ச்சியை பற்றியும் வக்ரவ பலன்கள் பற்றியும் முழுமையாக நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மகரம் ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல என்னெல்லாம் நடக்கிறதுக்கு, இந்த குரு அதிசார பெயர்ச்சியில என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு தைரியமான குணம் உண்டு. அதே நேரத்துல எதையும் யோசிச்சு நிதானமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, தொழில் வேலை அமைப்புகள்ல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. அப்படி தொழில் வேலை அமைப்புகள்ல ரொம்ப கண்ணும் கவனமா செய்வீங்க. எந்த ஒரு வேலை தொழில் செய்யறதுனாலும் அது பற்றிய அறிவு, நாலேஜ் முழுமையா எடுத்த பிறகுதான் அதுல இறங்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். ஆமா, அப்ப என்னன்னா ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடியே அதை பற்றிய முன்னோட்டமான சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுல இறங்கணும். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்குனே உண்டான ஒரு அமைப்பு. நிறைய பேர் சொந்தமா தொழில் செய்யணுங்கிற எண்ணம் தான் மகர ராசியில உள்ளவங்களுக்கு வரும். தொழில் அமைப்புகள் தான் நிறைய விரும்புவீங்க. ஒரு சாரார் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல. ஆனா எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்த உங்களுக்கானதா மாத்திடுவீங்க. உங்களுக்கான ஆடியன்ஸ் இருப்பாங்க, உங்களுக்கான விருப்பங்கள் இருக்கும், உங்களை விரும்பக்கூடியவர்களாக நீங்க மாற்றக்கூடிய தன்மையே உங்கள்கிட்ட இருக்குது. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது, அதிசார குரு பயிற்சி என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏழரை சனி காலம் முடிஞ்சிருச்சு.
ஆமா, சனி பகவான் மாறிட்டாரு, குரு பகவான் மாறிட்டாரு, ராகு கேதுக்கெல்லாம் மாறிடுச்சு, ஆனா எங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கலை அப்படிங்கிற பிரச்சனை யாருக்கு இருக்கு? மகர ராசிக்கு இருக்குது. அதே நேரத்துல சில பேருக்கு உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு, சில பேருக்கு பார்த்தோம்னாக்க உடல் ஆரோக்கியம் குறைபாடு ஒரு பக்கம் இருந்தாலும் தொழில முன்னேற்றம் இல்லை, நினைச்சபடி லாபம் இல்லை, நினைச்சபடி வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. பல பேருக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு, தொழிலில் முன்னேற்றம் இல்லை. இந்த ரெண்டு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கு, மாறி மாறி நடக்குது. ஆமா, குடும்பத்துல ஒரே பிரச்சனை, கலகம், கணவனால பிரச்சனை, மனைவிக்கு மனைவியால பிரச்சனை, கணவனுக்கு இதுக்கு இடையில பார்த்தோம்னாக்க குடும்ப உறவுகள், மாமனார் மாமியார் அப்பா அம்மா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புது குழப்பத்தை உருவாக்கி சங்கடங்களை உருவாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மாற்றம் தரும் வகையில் குரு உச்சம் பெறுகிறார். குரு பகவான் என்ன பண்றாரு? கடக ராசியில அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு உச்சம் பெறார். உச்சம் பெற்ற இந்த காலகட்டத்துல நேரடியா உங்க ராசியை தான் பார்க்கிறார். ஃபர்ஸ்ட் ராசியைத்தான் பார்க்கிறார். அப்ப குரு ஒரு பக்கம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர் இல்லை, 3 12 கூடையவரா இருந்து யோகத்தை தரக்கூடியவரா இல்லாட்டினாலும் அதே நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இயற்கை சுபர். அவரோட பார்வைக்கு மிகப்பெரிய பலன் உண்டு. பார்வையால் பல விஷயங்களை சரி செய்யக்கூடியவர். ஆமா, அவரோட பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துது. குரு சந்திர யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. உங்களுக்கு நல்ல ரைட் டைம் தான், பயப்படாதீங்க, சரியான டைம் தான். அப்ப எது எது நல்ல நேரம் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துருவோம். என்னன்னா, குருவை பொறுத்த வகையில உங்களுக்கு இந்த காலகட்டத்துல என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னா, குரு நேரடியாக உங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் சரியாகும். மனம் சார்ந்த தடுமாற்றத்துக்கு ஒரு நிலையான தீர்வு கிடைக்கும். மனம் சார்ந்த தடுமாற்றம், மனக்குழப்பம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு நிலையான தீர்வை கொடுக்க இருக்கிறார் குரு பகவான். அற்புதமாக கொடுக்க இருக்கிறார். இனிமே ஒரு தெளிவான முடிவு, தெளிவான திட்டம், தெளிவான பயணம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடும் உங்களுக்கு. இதுவரை இருந்த குழப்பம்லாம் இனி இருக்காது. ஒரு தெளிவான ஐடியா வரும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன நடந்து போச்சுன்னா, மகர ராசியை பொறுத்தவரை 2ல ராகு 8ல கேதுவா அமைஞ்சிட்டார். 2ல ராகு 8ல கேதுனா எப்படி இருக்கும்? அதிகப்படியான பேச்சு, பார்த்தீங்கன்னா சில நேரத்துல வார்த்தைகள் தடுமாற்றம் ஏற்படும். நீங்க ஒன்று சொல்ல நினைச்சு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு வார்த்தை புரட்சியால வேறொரு விஷயங்கள் வந்துடும். அப்ப நிதானமா கையாள வேண்டிய அவசியம் இருக்குது. குடும்பத்துல அடிக்கடி தேவையில்லாத வாக்குவாதங்களை சந்திப்பீங்க. அப்ப இதுக்கெல்லாம் தீர்வு சொல்லும் விதமா குரு பகவான் நேரடியா உங்க ராசியை பார்க்கிறார். இது ஒரு நல்ல விஷயம். அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்க, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பார்த்தீங்கன்னா அசிங்கம், அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அப்ப இந்த விஷயத்திலையும் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். வீண் வாக்குவாதம், வம்பு, அசிங்கம், அவமானத்தை இந்த காலகட்டத்துல பார்த்துக்கணும். அதிலெல்லாம் ஈடுபடக்கூடாது. பொறுமையும் நிதானமா இருக்கணும். இப்ப குருவால நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன அதை சொல்லுங்க அப்படிங்கிறீங்க, சொல்லிடுவோம். இப்ப பாருங்க, குரு உங்களை பார்க்கறதுனால உங்களுக்கான ப்ரெஷர், டென்ஷன், கோபம் குறையுது. உடல் ரீதியா மன ரீதியான பிரச்சனைகள் சரியாகுது. உங்களுடைய திட்டங்கள் தெளிவு அப்படிங்கிறது இனிமே தெளிவா இருக்கும். அடுத்து மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அங்கே சனி பகவான் இருக்கிறதுனால வேலை தொழில் குறித்து இனி யோசிப்பீங்க. எப்படி உடல் ஆரோக்கியம், வேலை தொழில் குறித்து இனி ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடும். நல்ல முன்னேற்றம் வரப்போகுது. அதனால பயப்படவே வேண்டாம். அப்ப வேலை தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் உருவாயிருக்கு. அப்ப இதுல என்ன கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னா, ஆமா, டிசம்பர் 4லேருந்து நவம்பர் 11ஆம் தேதி அதாவது இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில எதுலையும் அவசரம் வேண்டாம். பொறுமையா நிதானமா செயல்படுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து டிசம்பர் 4ஆம் தேதியிலேருந்து மார்ச் 11ஆம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா மிதுனத்துல வக்ரமம் ஆயிடுவார். அப்ப மிதுனத்துல உங்கள் குரு பகவான் வக்ரமம் ஆகிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். என்ன செய்யலாம்? கடன் தொகை, கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எடுத்துடலாம். ஆமா, நல்ல நேரத்துல இருந்த தடையெல்லாம் நீங்கி, அதாவது கெட்ட நேரமா மாறினதெல்லாம் நல்ல நேரமா உங்களுக்கு மாறத் தொடங்கிரும். அப்ப நல்ல காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிறக்க ஆரம்பிக்குது. அப்ப குரு அதிசாரம் பெறுறதும் வக்ரவம் பெறுறதும் மகர ராசியை பொறுத்தவரையில நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான விஷயமாக இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனெடுங்க. ரொம்ப அற்புதமான பலன்களை நீங்க அனுபவிக்கலாம். ஆமா, இந்த காலகட்டம் உங்களுக்கானது. நன்றி, வணக்கம்.